கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பலன்னு சொல்லக்கூடியது ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு, அது ஒன்றுமே போதும் உங்களுக்கு. மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடியது 1, 5, 9 அவரே குருவே பார்த்துடுறாரு. சுபத்துவம் அடையிறது பெரிய ஏற்றம் கிடைக்கும். இவ்வளவு நாளாக மன அழுத்தத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் பெரிய ரிலாக்ஸ்டாக இருக்கும். 5ஆம் இடத்துல குரு இருக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள், அதாவது சொந்த ஊருக்கு, சொந்த நாட்டுக்கு, சொந்த இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தந்தையின் மூலியமாக பண வரவு அதிகமாக இருக்கும். தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம், தந்தையினுடைய வியாபாரத்தில் பங்கேற்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய 2, 11 அதிபதினு சொல்லக்கூடியவரே 5ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து உங்களுடைய ட்ரெடிஷ்னல் சொத்துக்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர உங்களுடைய மூத்த சகோதர சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இரண்டாவது திருமணத்திற்கு நல்ல ஒரு யோகமான காலமாக அமைய போகிறது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான நல்ல ஒரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனி நடக்கிறது. அதாவது என்ன சொல்கிறது, அதாவது ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் தவறான வழிகளில் போய் பொருள் சேர்ப்பவர்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராசியிலேயே சனி இருக்கார், ஏழரை சனி இருக்குது, குருவினுடைய பார்வையும் இருக்குது. அதனால் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிறது, அதாவது குறுக்கு வழியில் எந்த ஒரு விஷயத்தை அடையணும்னு நினச்சிங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு போய் விடும். அதை வந்து ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தொழிலில் அபிவிருத்தி வரும், இருந்தாலும் அதிகமாக கடனை வாங்க வேண்டாம். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இருந்தாலும் பார்த்தலையானால் குழந்தைகள் மூலியமாக ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றதுனாலும் இருந்தாலும் அவர்களுக்கு அவர்கள் சொல்கிறது எல்லாமே சரியாக இருக்கும்ன்றதை டபுள் செக் பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு 80 விழுக்காடுகள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும்.